Welcome to ரோஸ் குட்டி சேனல். இன்றைக்கி சிப்பானாவுடைய பர்த்டே மினி விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையிலேருந்து தான் விளாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி காலைல பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இட்லியும் தக்காளி சட்னி தான். சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு இதான் சிப்பானா வந்துட்டு கோன் வந்து வச்சுருந்தா. இது எப்படி இருக்குன்றதை மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோமா. உடனே கேக் வந்து டெலிவரி வந்து ஆயிடுச்சு. உடனே கேக்கை வந்து வாங்கிட்டு கேக் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு ஃப்ரீசரில் வந்து வச்சுட்டேன். வந்து ஐஸ் கேக்குன்றனால உடனே நான் போய் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டோடைய மதியானம் லன்ச் என்னன்றதை வாங்க பார்க்கலாம். சுட சுட chicken biryani friends. Chicken biryani பிடிக்குமா மட்டன் பிரியாணி பிடிக்குமான்றதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சிக்கன் பிரியாணி தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஒரு முட்டை, அப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் வந்து தயிர் பச்சடி வந்து பண்ணியிருந்தாங்க. ஸ்வீட்டுக்காக கேசரி வந்து பண்ணியிருந்தாங்க. செம்ம சூப்பராகவே சாப்பிட்டு முடிச்சிருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அக்கா வந்து ரெடியும் வந்து ஆக கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருந்தோம். நம்ம வீட்டுடைய மதியானம் லன்ச் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து சிப்பானாவுடைய அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்றதையும் மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் வந்துட்டு அவளை ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நாங்கள்லாம் வந்து பலூன் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். பலூன்லாம் ஊதி முடிச்சுட்டு கேக் கட்டிங்க்கு நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கேக் கட்டிங்க்கு நான் வந்து கேக் வச்சுட்டு அப்புறம் கேண்டிலாம் வந்து வச்சுருந்தேன். அம்மா வந்து கேண்டில் வந்து ஏற்றுனாங்க. செம்ம சூப்பராக அவளை கூப்பிட்டு கேக் கட்டிங்கும் வந்து பண்ணோம். அன்றைக்கி டே செம்ம சூப்பராகவே இருந்துச்சு. அவளுக்கு பதினெட்டு ஏஜுன்றதுனால நான் பதினெட்டு கிஃப்ட்டும் வந்து பிளான் பண்ணேன். பதினெட்டு கிஃப்ட்டும் நான் வந்து கொடுத்துருந்தேன். அது செம்ம சூப்பராகவே வந்து போச்சு. உங்களோட சிஸ்டர்ஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி கேக் கட்டிங் கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்கீங்களான்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரோஸ் குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வ்ளாகில் பார்க்கலாம்.